அனைவருக்கும் வணக்கம். நான் ஆட்விக். நான் ரிச்மண்ட் விர்ஜீனியா இருக்கிறேன். நான் என் தோட்டமை காமிக்கிறேன். எங்கள் தோட்டத்தில் நிறையா ரோஜா செடி இருக்குது. நிறைய வாழை மரம் இருக்குது. இது இலை வெட்டு நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம். இது தக்காளி செடி. நிறைய காய் காய்ச்சிருக்கு. நல்ல பழுத்துவோம். நம்ம சாப்பாடு பயன்படுத்துவோம். எனக்கு ரெண்டு செம்பருத்தி செடி இருக்கு. மல்லிகைப்பூ செடி. இது மிளகாய் செடி. இந்த காய் சமையல் பயன்படுத்துவோம். இதுதான் ஓமவல்லி செடி. இது சாப்பிட்டா சளி பிடிக்காது. இது துளசி செடி. துளசி சாமிக்கு வைப்போம். இதுவும் உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டா சளிக்கு நல்லது. இதுதான் என் தோட்டம். உங்களுக்கு பிடிக்குமா? நீங்களும் பிடிக்க செடி வளங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவன் அத்விக்கோட குறுந்திரைச்சுருள் வெகு சிறப்பாக இருந்தது. அவர் தோட்டத்தை ரொம்ப அழகாக சுற்றி காமிச்சு நல்லா விளக்கமாக சொன்னார். மனமார்ந்த நன்றிகள் அத்விக். கடந்த வார ஆசிரியர்கள் கலந்துரையாடல்களை நிறைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் வந்து நம்ம திருக்குறள் சம்மந்தமாக நிறைய போட்டிகள் நடத்தணும், நம்ம குழந்தைகள் திருக்குறள் திறனை வளர்த்துக்கிறதுக்கான செயல்பாடுகள் நம்ம செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் திருக்குறள் முற்றோதல் பேரவைங்கிற அமைப்போடு சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நாளை சனிக்கிழமை காலை அவசியம் எல்லோரும் கலந்துக்குங்க. நம்ம குழந்தைங்க எப்படி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம், போட்டிகளெல்லாம் கலந்துக்கலாம், எப்படி திருக்குறள் திறனை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதற்கான அழைப்பு உங்களுக்கு வந்திருக்கும். மின்னஞ்சலை பாருங்கள். அவசியம் எல்லோரும் இந்த கூட்டத்தில் கலந்துக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.